பொம்மை சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான மாயாஜாலமான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சித்தார்த்தும் சரி நம்ம தாத்தா பாட்டிலேருந்து எல்லாரும் அந்த வீட்டிலேருந்து வந்து கிளம்புறாங்க. எப்படியோ ஓ முன்னாடி லேக்காவால் நிற்க முடியல. அவள் லேக்கா லாரான்னு ஏகப்பட்ட விஷயத்தெல்லாம் செஞ்சா. ஆனால் ராணி வந்து எவ்வளோ புத்திசாலித்தனமாக வந்து ஹேண்டில் பண்ணா தெரியுமா அப்படின்னு நம்பூதிரி வந்து பேசுகிறாங்க. நம்பூதிரி வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல, ராணி காட்டினது ஒன்று, அவளை ரொம்ப வந்து காமெடியாக வந்து லேக்கா முன்னாடி வந்து திட்டம் போடுறதெல்லாம் வந்து சொன்னான். ஆனால் லேக்கா வந்து இச்சாதாகினி முன்கூட்டியே தெரிஞ்சதுனால ராணி வந்து காமெடி பண்ணுற மாதிரி லேக்காவுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. ஆனால் கடைசியில் ஜெயிச்சது யார்? நம்ம ராணி தான். ராணியோட புத்திசாலித்தனத்துக்கு முன்னாடி யாருமே நிற்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, நமக்கு வேலை முடிஞ்சிருச்சு, அடுத்த இதில் சந்திப்போம், எல்லோரும் வீட்டுக்கு நிம்மதியாக போங்க, இனிமேட்டு எதுவும் வராது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், எல்லோரும் நான் கொடுத்த கையில் வச்சுருக்கிற பொருளை பத்திரமா வச்சுருக்கீங்களா, இனிமேட்டு இது தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காமெடியாக சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து வராங்க. ரொம்ப நாள் கழித்து நிம்மதியாக தூங்க போகிறோமா, நாளைக்கு விருந்து ஏற்பாடெலாம் பலமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம தாத்தா வந்து சொல்லிட்டு அப்படியே தூங்கலான் இருக்காங்க. இந்த பக்கம் சாவித்திரி கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. என்னது அவ ஒரு விஷயமா, என்கிட்ட இதனால தான் எதுவும் சொல்லாமல் இருந்தீங்களான்னு சாவித்திரி வந்து கேட்குறாங்க தமனாக்கிட்டேயும் ரகுவரன்ட்டையும். நானும் என்னத்தை சொல்கிறது, நாங்களும் ஏகப்பட்ட மாயாஜாலம்லாம் பண்ணி பார்த்தோம், ஆனால் எதுவுமே வேகலை அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க சாவித்திரி. அவங்களாலேயே சமாளிக்க முடியலன்னா ராணி அவ்வளோ புத்திசாலித்தனமாக ஹேண்டில் பண்ணுறா சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, அத்தை நிம்மதியாக தூங்குங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, நமக்கு அடிக்கடி வந்து ஆப்பு வைக்கிறதே வந்து ராணிக்கு வேலையாக போச்சுங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து தாத்தா வந்து எந்திரிக்கிறாங்க. தாத்தா கை வந்து அப்படியே வந்து ஊதா நிறமாக வந்து ஆகிட்டே வருது போல இருக்குது. என்னடா அது, ஏன்டா அப்படி ப்ளூ கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எந்திரிக்கும் போது பார்க்குறாங்க. அஞ்சலி கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்து என்னங்க ஒரு விரல் ஃபுல்லாக வந்து ஊதா நிறத்தில் வந்து இருக்கே அப்படின்னு சொல்லும்போது சரின்னு சொல்லிட்டு கையை அலம்பி பார்க்குறாங்க. அந்த இடத்துல அலம்ப அலம்ப வந்து அப்படியே வந்து அதிகமாகிட்டே வந்துக்கிட்டே இருக்குது. அஞ்சலை பாரேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து 3 விரலை காட்டுறாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரிலன்னு சொல்லி எல்லோரும் வந்து பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப 5 விரலும் வந்து ஊதா நிறமாக வந்து ஆகிட்டுருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ராணிலேருந்து எல்லோரும் வந்து ஓடி வந்துக்கிட்டே இருக்காங்க. தமனா வந்து மாடியிலேருந்து பார்க்குறாங்க. என்ன ஆச்சுங்கிற மாதிரி ராணி கேட்குறப்ப, என்ன ஆச்சுன்னு தெரியலம்மா, இன்றைக்கி வித்தியாசமாக இருக்குல்ல கையெல்லாம் பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. தெரியலையே தாத்தா என்ன பிரச்சனைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த் சித்தார்த்துங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கூப்பிட்றாங்க. நம்ம ராணி கூப்பிட்றப்ப வந்து அப்படியே அவங்களும் கீழே இறங்கி வராங்க. சித்தார்த் வந்து டிஷர்ட்லாம் போட்டுட்டு ரொம்ப சின்ன பையன் மாதிரி வந்து தோற்றத்தில் வந்து தெரிஞ்சாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்தா அவர் மாதிரி கீழே இறங்கி வராங்க. என்ன தாத்தா ஆச்சுன்னொன்னே அது மாதிரி காட்டுறாங்க. சரி நம்ம போய் பார்த்துட்டு வந்துடுவோம் உடனே அப்படின்னு சொல்லிட்டு குடு குடுன்னு போகிறாங்க அந்த இடத்துல. நம்ம சித்தார்த்துலேருந்து எல்லாரும் தாத்தா வாங்க தாத்தா போய் பார்த்துட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்கிறப்ப அவங்களே வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. வந்தோன்னே வந்து பார்க்குறாங்க. சரி என்ன ஏதுன்னு இங்கே தெரியல, நம்ம அங்கே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு தாத்தா வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. இப்போ இதில் என்ன மாதிரி ட்விஸ்ட் வச்சுருப்பாங்கன்னு தெரில. ஒருவேளை நம்ம லேக்கா திருப்பி வந்துட்டாங்களா, இல்லை அந்த மந்திரக்கட்டை மீறி உடச்சிட்டு லேக்கா திருப்பி வருவாங்களான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த சதி திட்டத்துலேருந்து ராணி வந்து ஒட்டுமொத்த குடும்பத்தையும் எப்படி காட்ட போகிறாங்கன்னு தான் வெயிட் பண்ணி பார்க்கணும். தமனா வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. என்ன தமனா, கீழே ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு, நீ சிரிக்கிற? ஒரு விஷயம் இந்த வீட்டில் நடக்குதுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாராக இருப்போம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன சொல்கிற தமனா, இதுக்கு பின்னாடி நம்ம தான் இருக்கோமா அப்படின்னு சொல்லி ரகுவரன் வந்து கேட்குறாங்க. ஆமாம், நம்மளை விட்டால் வேறு யார் இது மாதிரிலாம் செய்ய முடியுங்கிற மாதிரி.